ஹாய், நான் தான் உங்கள் sumi_kutty. இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நானும் என் அம்மாவும் தான் கேசரி செய்ய போகிறோம். எங்கள் அம்மா இன்னைக்கு, எங்கள் அம்மா ஃபேஸ்லாம் காமிக்க மாட்டேன், ஆனால் எங்கள் அம்மா தான் இன்னைக்கு செய்ய போகிறாங்க. நான் சும்மா கூட தான் ஹெல்ப் பண்ண போகிறேன். மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரவை போட்டியா?
கடாய் காஞ்சிச்சு, ரவை போட்டிருக்கேன். லைட்டாக வறு வறுக்கணும்
என்னத்தை வறுக்கணும்?
ரவை.
ரவை வறுக்கணுமா?
ஆமாம்
எங்கள் அம்மா எப்பயுமே கேசரி செம்மையாக செய்வாங்க. தானே செய்வேன் கேசரி?
ஆமாம், நல்லா தான் செய்வேன்.
சூப்பராக இருக்கும் கேசரி எங்கள் அம்மா செஞ்சா.
ரவை வறுத்துட்றேன் லைட்டாக.
ம் வேற பாருங்க, ரவை வறுத்து எடுத்துட்டாங்க, தட்டில் போட்டுக்கிறாங்க.
ரவையை வறுத்து கொட்டிட்டேன். முந்திரி திராட்சை இது பண்ணிக்கிறேன்.
என்ன பண்ணிக்கிறீங்க?
நெய்
நெய். ம் ஒரு பாக்கெட் நெய் ஊற்றணுமா?
ஒரு பாக்கெட் நெய் ஊற்றிக்கிறேன்.
ஏன் அப்படி மிரட்டுற மாதிரி சொல்கிறா?
ஒரு பாக்கெட் நெய் ஊற்றிக்கிறேங்க. முந்திரி திராட்சை முந்திரி திராட்சை போடணும்.
போதுமா? பாருங்க, ஆல்ரெடி ரெடியாக எடுத்து வச்சுட்டாங்க.
முந்திரி திராட்சை போடுறேன். இது வதக்கி ரெடியாக வச்சுக்கலாம். வறுத்து நம்மளுக்கு தேவையானது முந்திரி பருப்பு,
முந்திரி பருப்பா? பருப்பு இல்லையே, முந்திரி திராட்சை ஏலக்காய் தான் இருக்குது.
முந்திரி முந்திரி திராட்சை ஏலக்காய்.
பருப்பா ஏற பருப்புன்றப்போ.
சரி, முந்திரி திராட்சை ஏலக்காய் மூணும் வதக்கணும்.
ம் ம் அப்புறம்
நெய் போட்டு, நெய் ஒரு பாக்கெட் நெய் ஊற்றினேன்.
ஒரு பாக்கெட் போதுமா?
பத்தாது தான், அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியது தான். என்ன பண்ணுறது,
பண்ணுங்க, நீங்கள் பண்ணுங்க, அட்ஜஸ்ட் பண்ணுவீங்க.
வீட்டில் இருந்துச்சு, காலி ஆயிடுச்சு.
பாருங்க, வாங்கி வைக்கணும்.
பாருங்க, நல்லா வறுவ வறுத்துடணும்.
என்ன வறுக்கணும்?
முந்திரி திராட்சை ஏலக்காய்
கேஸ் எரியுதா இல்லையா?
லைட்டாக வச்சுருக்கேன். சிம்மு தீஞ்சிடும்ல.
இங்கே வேற வெளியில வச்சிருக்கோமா கேஸ் நம்பாமா?
ஆமாம், கேஸ் வெளியே வச்சு
எரிதா எரியலையா கூட தெரிய மாட்டேது எங்களுக்கு. இப்ப பாருங்க, எரிஞ்சிட்டு இருக்குன்னாங்க.
ஐயோ பாருங்களா, ஆஃப் ஆகிருக்கு, ஹீட்டே ஆகல மேலே. அதான் கேட்டேன் எரியுதா இல்லையான்னு. கேட்டால் சிம்மில் வச்சுக்கிறேன்றாங்க. மே எங்கள் அம்மா ஃபேஸு காமிக்க மாட்டேன், காமிக்க மாட்டேன். ஐயோ ஏம்மா நீ தள்ளி போற? அவங்க ஃபேஸ் காமிப்பேனா? உன்னோட காது தான் தெரியுது,
காது தெரியுது, கை தெரியுது.
காது தான் தெரியுது.
பாருங்க, பொரி பொரிஞ்ச மாதிரி வந்து
என்ன பொரிஞ்ச மாதிரி இருந்துச்சு?
இது முந்திரி, திராட்சை, ஏலக்காய்.
வாசனையா வருதுமா?
ம் வாசனையாக வருதா?
ம் இனிமேல் நீ குக்கிங் வீடியோ உன்னை வச்சு தான் போட போற.
பார்த்து.
நீ டெய்லி என்னெல்லாம் சமைக்கிறியோ அதெல்லாம் டெய்லி எடுத்து போட போற இதுக்கப்புறம் நான் வீடியோ, சரியா?
ம்
அதிகமாக என்ன தெரியுமா நல்லா செய்வ சொல்?
ம் என்ன செய்வேன்?
அதிகமாக வந்து புளி சாதம், பிரிஞ்சி சாதம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாம்பார், அதுக்கப்புறமா மீன் வறுவல்.
சாம்பார், மீன் வறுவல்.
இவங்களே சொல்லிக்கிறாங்க, நான் சொல்ல வேண்டியதெல்லாம் இவங்க சொல்கிறாங்க. எனக்கு அதிகமாக பிரிஞ்சி சாதம், புளி சாதம், சாம்பார் இதெல்லாம் எங்கள் அம்மா நல்லா செய்வாங்க. நான் ரொம்ப நிறைய சாப்பிடுவேன். என்ன திராட்சைலாம் அப்படி முட்டை முட்டை ஆயிடுச்சு.
ஏ அதுதான் பொரிஞ்சிச்சு, நல்லா வறுவலாயிடுச்சு.
இங்கே பாருங்களா திராட்சை.
அவ்வளோதான், ஆஃப் பண்ணிட்டேன் கேஸை.
ம் பெரிய கடாய் எதுக்கு இப்போ?
அவ்வளோதான்.
சின்ன கடாய் போய் பெரிய கடாய் ஒன்றா?
பெரிய கடாயை பற்ற வச்சுட்டு
ம்
தண்ணி லைட்டாக கொஞ்சம் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு பற்ற வச்சுட்டேன்.
இந்த கேஸ் ஆச்சு ஒழுங்கா பற்ற வைங்க.
தேவையான தண்ணி ஊற்றிக்கணும். ஒரு அரை கிலோ இருக்குமா, கால் கிலோ வறுத்து வச்சுருக்கோம். லைட்டாக
ம் அதான் காமிச்சாச்சு.
ஊற்றிக்கிறேன்.
தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றிக்கிறாங்களாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிங்க.
தேவையான தண்ணி, நம்மளுக்கு என்ன தேவையோ அது. ரெண்டு டம்ளர், மூணு டம்ளர் தண்ணி. சின்ன டம்ளரில் மூணு டம்ளர்.
எங்கள் அம்மா கண்ணாலே அளந்துடுறாங்க. இப்போ இது என்ன ஆகணும்?
நல்லா தண்ணி கொதிச்சு வரணும்.
தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்குது.
ம் சொல்லு.
அப்புறம் நம்ம பண்ணோம் போட, இதுவும் அளவு இல்லாமல் போடணுமா?
கேசரி பவுடர் லைட்டாக திட்டமாக போடணும், நம்மளுக்கு தகுந்த மாதிரி. அவ்வளோதான், கேசரி பவுடர் போட்டாச்சு. இந்தா கேசரி
நீ தான் செய்யணும். இந்தாண்ணா நான் சும்மா உட்காந்துங்கிறேன் உனக்காக. உனக்கு நான் கத்துறேன்.
நல்லா கத்தரி
ஆமாம், உனக்கு கத்துறேன். நான் கொச்சிட்டு அப்புறம் என்ன பண்ணோம்?
வச்சுட்டு ராயை போட்டுக்கா செய்யணும்.
ம் வேர்க்கடலை துண்டுறதுக்கு உட்கார வைக்கல ஒன்று. நான் வேர்க்கடலை துண்டுறதுக்கு உட்கார வச்சுக்கிறேன் ஒன்றா. கேசரி நல்லா வரல, சூடுதான் உனக்கு.
அதான் வரும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாமா லைட்டா?
பாருங்க, அளந்தே தண்ணி ஊத்தல, ஏதோ கூட ஆகணும்.
அது கொச்சிடும்.
உக்காந்து வேர்க்கடலையே சாப்பிட்டே இரு. ஒரு கேசரி கொஞ்சமா தான் செய்ய போறோமா.
கொஞ்சம் தான்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா சைடில் வேற டீ. டீயா காஃபியா?
டீ காபி
கேசரி அடி ஆகல, அதுக்காட்டி டீ வச்சுட்ட.
சூடு பண்ணலாம். ரவையை கலரிட்டு நல்லா தண்ணி கொதிக்குதுங்க.
வேற என்ன பண்ணோம்?
ரவையை கலரிக்கலாம். கலரிட்டு ஒரு கப்பு சர்க்கரை
ஒரு கப்பு, இதான் ஒரு கப்பு சர்க்கரை எங்க அம்மாக்கு.
ரவையை வறுத்த ரவை கொதிக்குது, தண்ணி போடணும்.
ம்
அப்படியே லைட்டாக கிண்டிக்கிட்டே வரணும். லைட்டாக கொட்டி கிண்டிக்கிட்டே வரணும்.
ஏன் இல்லைன்னா கட்டி கட்டி ஆயிடுமா?
ஆமாம், இல்லைன்னா கட்டி கட்டி ஆகிடும்.
கிண்டிக்கிட்டே இருக்கணுமாங்க. கிண்டிக்கிட்டே போட்டாதான் கட்டி கட்டியா ஆகாதாம்.
கிண்டிக்கிட்டே இருக்கணும். ரவை லைட்டாக கொட்டிக்கிட்டே இருக்கணும்.
நான் வேணா கொட்டட்டுமா? கை வலி போகுது. கலரே கம்மியா இருக்கு.
கலர் கொஞ்சம் போடணும்.
சக்கரை போடுவா?
கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். இதை
என்னது இது?
கேசரி கலர் சாயம் கம்மியாக கரெக்டாக இருக்குன்னு பார்த்தேன்.
கேசரி போட்டு இவ்வளோ கட்டி ஆயிடுச்சு.
சக்கரை போட சக்கரை போட சக்கரை போட்டு
பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு சர்க்கரை கலருமா. ஒரு கொஞ்சம் கேசரி செய்யறதுக்கு ரெண்டு பேர். அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
வேகாத மாதிரியே இருக்கு.
தண்ணி
லைட்டாக தண்ணி ஊற்றணுமா?
வானம் இது
எனக்கு என்னமோ வேகாத மாதிரியே தோணுது பார்த்தா.
வெந்துச்சுடி பைத்தியக்காரி.
வயிற்றுக்கறியா? வயிற்றுக்கறி கித்துக்கறி நீ கடனா நீ
இந்த பாருங்க, தண்ணி ஊற்றினேன்டி.
வயிற்றுக்கறி தான் பெத்துது. வயிற்றுக்கறியே சொல்லு வருவார். வயிற்றுக்கறி
கரெக்டாக இருக்குங்க. சர்க்கரை போட்டல, சர்க்கரை தண்ணியாக இருக்குது. தண்ணி ஆகிடும் அதுவே.
அப்படியா?
இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட சர்க்கரை போட்டுக்கிறேன்.
இன்னும் கொஞ்சம் சர்க்கரையா?
இனிப்பா வேணும் கேட்பாளுங்களா
யார் கேப்பா?
சுமித்ரா.
சுமித்ராவா? யாரு சுமித்ரா? என் பேர் ஏமா சுமித்ரான்னு வச்ச?
வேற என்ன பேர் வச்சுறேன், எனக்கு பிடிக்கவே இல்லம்மா என் பேரு.
சிம்மு கம்மி பண்ணிக்கிறேன். கேஸை கேஸை கம்மி பண்ணிக்கிறேன் லைட்டாக.
சிம்மு சிம்மு என்ன சிம்மு? ஏர்டெல்லா, வோடாஃபோனா, ஜியோவா? மேடம் ஒருத்தவங்க கத்திங்கிறாங்க தனியா. யாரன்னா போய் ஆதார் போடலாம்.
கேஸை கம்மி பண்ணிக்கிறோமோ.
அம்மா கையை வலிக்குது.
அவ்வளோதான். முந்திரி திராட்சை கொட்டணும் கேசரியில்.
எதில் கொட்டினா? எல்லாரும் வந்துடுங்க. என் அம்மா கேசரி ரெடி பண்ணிட்டாங்க.
நெய் உருகி ஊற்றும்.
அந்த முந்திரி திராட்சை ஃபுல்லாக போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம என்ன பண்ணி வச்சுருந்தோமா, வறுத்து வச்சுருந்தோமா, அதை அப்படியே ஃபுல்லாக போட்டுக்கலாம்.
வறுத்து வச்சிருந்தோம். நெய்யில் போட்டு அப்படியே போட்டு நெய் கொஞ்சம் வலிச்சு விடுது கடாயில்.
நெய்யே சுத்தமாக கிடையாது. சொல்லி தான் ரெண்டு பேக்கெட் வாங்கிட்டு வந்திருப்பேன், ஒரு பேக்கெட் தான் வாங்கிட்டு. கிளற போது கம்மி லைட்டாக அப்படியே கலருக்குங்க.
ம் தட்டில் போட்டுக்கோங்க. டேஸ்ட் பண்ணு.
நீ செஞ்சது நான் டேஸ்ட் பண்ணுறேன் சரியா? இது நான் செய்யலைங்க, எங்கள் அம்மா தான் செஞ்சுருக்காங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க. கிளறது மட்டும் தான் லாஸ்ட்டு நான் கிண்டுறேன். அம்மா நீ தான் டேஸ்ட் பண்ண.
அதில் போடு.
அவ்வளோதானா?
அவ்வளோதான். மொத்த பேஸ்ட் இதில் போடு.
இது செய்யறதுக்கு இவ்வளோ நேரம்
ம் கறி கண்டுபிடிச்சின்னு
இல்லையே.
டேஸ்ட்டு.
ஃபஸ்ட்டு செய்கிற மாதிரி இல்லையாம்மா நீ?
ம் நெய் மூணு வாங்கிட்டு வரணும். தட்டில் போட்டு இது பண்ணால் கரெக்டாக வரும்.
கம்மு மட்டா மாதிரி இருக்குது.
கட்டி ஆயுதுல்ல, அது தட்டில் டக்குன்னு போடணும்.
ஓ, எல்லாம் போடவா?
ஃபுல்லா போட்டு கட் பண்ணணும்.
ஃபுல்லாக போட்டு கட் பண்ணணும். அதுதான் நான் தான் சொல்லிங்கிறேன் நான். ம் தேய்ச்சி விடு.
நான் எனக்கு டேஸ்ட்டுக்கு சொல்கிறேன் நினச்சேன் நான்.
தண்ணி நிறைய வைக்கணும். அதுதான்
நீ தான் வச்சுக்கிற.
கொல கொலன்னு ஆகிட்டு போகுதுன்னு பார்த்தோம்.
வேகாத மாதிரி இருக்குதா?
நல்லா தான். ம்
தட்டில் போட்டு கேக்கு மாதிரி ரெடி பண்ணுவாங்க எங்கள் அம்மா.
தேய்ச்சி விடு. தேய்ச்சி விடு.
தானம்மா?
ம்
எங்க இதில் விழுந்தாதீங்க, காட்டா கொஞ்சம் விழவே மாட்டுதுங்க.
ஒழுங்காக இது பண்ணு. தேய்ச்சி.
இல்லையா? கேசரி கேக் யாருக்கெல்லாம் வேணுமோ வாங்க எங்கள் வீட்டுக்கு. நல்லா செய்வாங்க. இந்த தடவை ஏதோ நாங்கள் கூட வீடியோ எடுக்கிறதுனால ஒழுங்காக செய்யலைன்னு நினைக்கிறேன்.
ம் ஒழுங்காக செய்யல.
இதுக்கு மேலே செய்யுது.
அப்படிலாம் சொல்ல மாட்டேன், நல்லா தான் செஞ்சுக்கிறேம்மா, பார்க்கவே தெரியுது. சாக்லேட் வாங்கி தரேன். நல்லா
அப்படியே தேய்ச்சி
பார்த்தீங்கன்னா அப்படியே எப்போல்லாம் தோணுதோ அப்பப்போ ஒரு ஒரு வாய் எடுத்து போட்டுப்போம், உள்ளே வச்சிருவோம் ஃப்ரிட்ஜில் எடுத்து போயிட்டு எப்போல்லாம் சாப்பிட்ணுன்னு தோணுதோ சாப்பிட்ருவோம்.
அப்படி எப்படி தேய்ச்சி
இதுக்கப்புறம் எங்கே தேய்க்குது ஒட்டுறதுங்களா?
லைட்டாக தேய்க்கிறது தான் சொல்ல.
ம் டீ போட்டாச்சா?
ம் டீ போட்டு வச்சு ம் அப்படியே தேய்ச்சி.
ம் பார்த்தீங்கன்னா கொமையுது, இன்னைக்கு வேணான்னு தெரியல. கேசரி ரெடி ஆயிடுச்சு.
கேசரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வை சாப்பிடலாம்.
சாப்பிடலாம். ஸ்பூன் எதாவது எடுத்துட்டு வரலையா?
மூணு பேத்துன போ.
நான் அப்படியே கையில சாப்பிட்றேன்.
டேஸ்டாக இருக்குதா?
சூப்பராக இருக்குது, அதே மாதிரியே இருக்குது. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சொல்லுமா, ஒழுங்கா சொல்லுமா, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம் மறக்காம சுமி குட்டிக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
மறக்காம சுமி குட்டிக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
பாய்.
Bye, see you.